அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome back to Raj and Risu views. இன்னைக்கு நம்ம கண்டென்ட்குள்ள போறதுக்கு முன்னாடி
ஏன் நீங்க கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லை ரிசு, சமுதாயத்தில் நடக்கிற கொடுமைகளையும் அக்கிரமங்களையும் கண்டு என்னால பொறுக்க முடியல. அதனால இன்னைக்கு
பொறுக்க முடியல. சரி, ஃபுல்லா பிளாக்ல தானே இருக்கணும், பேட்மேன் போட்டிருக்கீங்க.
நான் பேட்மேனா மாதிரி ஒரு சமுதாயத்துல புரட்சி ஏற்படுத்தி எல்லாரையும் காப்பாத்தலான்ற முடிவுல இருக்கேன். ஐ மீன் கடும் கோபத்துல இருக்கேன். அதனாலதான் பறக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணி மக்களை காப்பாத்திரணும் அப்படின்றதுல குறிக்கோளா இருக்கேன்.
பறக்கலான்னு பிளான் பண்றீங்க, பறந்து காப்பாத்தலான்னு பிளான் பண்றீங்க. மக்களை வந்து நம்ம காப்பாத்தலாம்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி வாங்க கண்டென்ட்டுக்கு போலாம். ராஜ், கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதிக்கு ஒரு ட்ரெயின் போகுது.
ம் ம்
கோயம்புத்தூர்ல கிளம்புற டைம் 6:10, திருப்பதியில ரீச் பண்ற டைம் 1:30.
ம்
கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புன டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6:10 கிளம்பியிருக்கு. திருப்பூர்ல வந்து ஒரு பெண்மணி ஏறுறாங்க. ஒரு புள்ளத்தாச்சி பெண்மணி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. 4 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு, கர்ப்பிணி பெண்.
கர்ப்பிணி பெண். ம்
அவங்க ஏறிட்டாங்க. ஏறிட்டு லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகிறாங்க.
அவங்க கரெக்டாக தான் ஏறி இருக்காங்க. லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள ஏறி இருக்காங்க.
அவங்க கரெக்டாக லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஏறிட்டாங்க.
ம்
அவங்க சேஃபாக ஏறிட்டாங்க.
ம்
ஏறிட்டு நல்லா ட்ரெயின் போயிட்டுருக்கு, நம்ம நல்லா தான் வரோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு சந்தோஷத்தில் அப்படியே உள்ள ட்ரெயினில் உட்காந்துட்டு தான் வராங்க.
ம்
வந்துட்டு நடுவில் என்ன ஆகுதுன்னா, ஜோலார்பேட்டையில் ஒரு, எனக்கு வந்து என்ன வார்த்தை சொல்கிறதுன்னு தெரியல அவனை. நீங்கள் என்ன வார்த்தை சொல்லலாம்?
ஒரு விஷக்கிருமி, ஒரு சமூகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு விஷக்கிருமி ஒண்ணு ஏறுது.
ஒரு விஷ ஜந்து வண்டியில் ஏறுது. விஷ கிருமின்னா கிருமின்னு நினைக்காதீங்க, ஒரு பையன்,
கிருமிக்கு கூட கிருமி கூட சில பயன்களை விளைவிக்கும். ஆனா இந்த மாதிரியான மனிதர்கள் வந்து சமுதாயத்துல என்ன மாதிரியான பயன் விளைவிக்கிறாங்கன்றது அவங்களுக்கே தெரியல, நமக்கும் தெரியல.
நம்மளுக்கு தெரியல, அவன் பேர் அசிங்கப்பட்ட வேணாம்.
சோ அதனால கிருமின்னு சொல்லி அவனை கிருமியை அசிங்கப்படுத்த வேணாம. அது வந்து ஒரு ஒரு கேவலமான ஒரு ஒரு இதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கேவலம்
ஒரு மனித பிறவி, கேவலமான மனித பிறவி ஒருத்தன் ஏறுறான்.
கேவலமான ஒரு மனித பிறவி. ம்
எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கோவம் இருக்குங்க. அதனால தான் இவ்வளோ அளவுக்கு அவனை நாங்கள் வந்து வர்ணிக்கிறோம். ஒரு மனுஷனை எவ்வளோலாம் கேவலமாக வர்ணிக்கிறோமோ அவனை அப்படி நீங்கள் உங்களோட பார்வையில் நாங்கள் விட்டுக்கிறோம். நீங்கள் என்ன வேணாலும் கெட்ட வார்த்தை கூட நீங்கள் திட்டிக்கோங்க, அது உங்களோட பார்வை.
மறக்க
நெக்ஸ்ட்டு, ஜோலார்பேட்டையில் ஏறினவன் எந்த கம்பார்ட்மெண்ட்ல ஏறணும்?
அவன் நார்மலா இருக்க ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல ஏறி இருக்கலாம்.
நீங்கள் எந்த கம்பார்ட்மெண்ட்ல ஏறுவீங்க?
நானா இருந்தா ஒன்னு ரிசர்வ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல ஏறுவேன். இல்ல ரிசர்வ் பண்ணல அன்ரிசர்வ்ட்ல ஏறுறேன் அப்படின்னா ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல ஏறுவேன். இது ஒரு நார்மலான மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்.
கரெக்டா ராஜ்? நீங்கள் அதில் தான் ஏறுறீங்க.
கண்டிப்பா. ம் ம்
என்ன கேட்குறீங்கன்னா, நானும் வந்து ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல ஏறுவேன்.
ம்
எனக்கு வந்து ஏசி கம்பார்ட்மெண்ட்ல போகிறது பிடிக்கும். அதனால் ஏசியில் வந்து புக் பண்ணியிருந்தா அதில் ஏறிப்பேன்.
ம் ம் ம்
3 டயர் ஏசியில் ஏறிப்பேன். இந்த மனித பிறவிக்கே தகுதி இல்லாத ஒரு ஏமராஜ், அவன் பேர் ஏமராஜ், முக்கியமாக அதை தெரிஞ்சுக்கோங்க.
ம் ஏமராஜு
ஏமராஜ், அவன் பேர் மட்டும் ஏமராஜ். அவன் என்ன பண்ணியிருக்கான், லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல ஏறிட்டாங்க. ஏறிட்டு அவனோட ஐடியா வந்து உள்ளே ஏறிட்டான். இந்த பெண்மணி வந்து உள்ள இருக்காங்க, புள்ளத்தாச்சி பெண்மணி, பிரெக்னென்ட் லேடி உள்ள இருக்காங்க.
ம் ம்
4 மாசம் புள்ளத்தாச்சின்னு சொன்னோம்ல, அவங்க உள்ள இருக்காங்க.
ம்
என்ன ஆயிடுது, அவங்க வந்து கேட்குறாங்க, ஏன்பா நீ வந்து இந்த கம்பார்ட்மெண்ட்ல ஏறுற, நீ வந்து ஜென்ஸ்ல தானே ஏறணும். ஐயோ இல்லைங்க, எனக்கு தெரியாம ஏறிட்டேங்க, நான் வந்து அடுத்தது ஸ்டாப்பிங்ல ஏறிக்கிறேங்க, இறங்கிக்கிறேங்க, வேற கம்பார்ட்மெண்ட்ல ஏறிக்கிறேங்கன்னு ரொம்ப தெளிவாக சொல்கிறான். சரிப்பா, மிஸ்டேக் தானே, எல்லாரும் பண்றது தானே, இந்த மாதிரி ஏறுறது சகஜம் தானே, நம்பிட்டாங்க.
அவங்க அதை நம்பிட்டாங்க. என்ன? ம்
நம்பிட்டு அப்படியா சரி ஓகே, நீ அடுத்த இதில் ஏறிக்கோங்க, அடுத்த ஸ்டேஷன்ல மாறிக்கோங்கன்னு சொல்றாங்க. இவனும் வந்து அப்படி உட்காந்துட்டான். அப்போ உள்ளவங்க வந்து இவங்க பார்க்குறாங்க, அவனை உள்ளுக்குள்ள நடவடிக்கை இவன் வந்து சரியே இல்லை, இவன் ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்கிறான், சஸ்பீஷியஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கிறான்.
ம் ஆக்டிவிட்டிஸ். ம்
என்ன ஆக்டிவிட்டிஸ்ன்னு தெரியல, ஆனா இங்கேயும் அங்கேயும் உலாத்திட்டு இருக்கான். இது மட்டும் நல்லா தெரியுது.
அது வந்து அவங்களுக்கு தவறான ஒரு செயல்.
செல்போனை பார்க்குறான், ஆமா செல்போனை பார்க்குறான், ரெஸ்ட் ரூம்குள்ள போறான், இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இவங்க வந்து
ஒரு நிமிஷம் ரிசோ, ஃபர்ஸ்ட் விஷயம், அவன் டிக்கெட் எடுத்தானா எடுக்கலையான்றது தெரியல. லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல ஏறினதே ரயில்வே ரூல்ஸ் பிரகாரம் சட்டப்படி குற்றம். அதுவே ஃபர்ஸ்ட் ராங்கு. அது போக அந்த மாதிரி ஒரு சஸ்பீசியஸான ஆக்டிவிட்டிஸ் பண்றதுன்றது வந்து அதுக்கும் மேல இன்னொரு அச்சத்தை கிளப்புற ஒரு விஷயமா தான் இருக்கு.
ஒரு தனியா இருக்கிறவங்க இடத்துல பயம் வரதான் செய்யும். அந்த மாதிரி செஞ்சிருக்கான்.
கண்டிப்பா.
இவங்களுக்கு டவுட் வந்திருக்கு. ஆனாலும் இவங்க வந்து அவங்க பிளேஸ்ல தனியா உட்காந்துட்டு இவன் எப்ப போவான்ற மாதிரி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. கடைசி நேராக போயிட்டு அவங்க கிட்ட போயிட்டு அபியூஸ் பண்றான். சாதாரணமா அபியூஸ் பண்ணல, பிசிக்கலா அபியூஸ் பண்றான். ஒரு பொண்ணை வந்து என்ன செய்யக்கூடாதோ அந்த அளவுக்கு ஒரு அபியூஸ் பண்றான். இந்த பொண்ணு ரொம்ப கொதிச்சு எழுந்திருக்காங்க, இவன் அந்த மாதிரி செய்யறானேன்னு சொல்லிட்டு. அவங்களோட வார்த்தை என்ன, ஸ்டேட்மெண்ட் என்னவா இருந்திருக்குன்னா, நான் கர்ப்பிணி பெண், 4 மாதம் நிறைவடைந்த கர்ப்பிணி பெண், 4 மாதம் ப்ரெக்னென்ட்டில் இருக்கேன், என்னை இந்த மாதிரி செய்யாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் தயவு செஞ்சு தள்ளி போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மீறிக்கிட்டு இந்த ஏமராஜ், அவனை நம்ம பொறுக்கின்னு சொல்லிக்கலாம், ஓகே, இந்த பொறுக்கி பையன் என்ன பண்ணுறான், உள்ளே கொண்டு போய் அவங்கள வந்து திருப்பி திருப்பி டார்ச்சர் பண்ணுறான். Physical torture, உங்களால் தாங்க முடியல, கை கலப்பாயிடுது.
மேன் ஹேண்ட்லிங் பண்ணியிருக்கான்,
மேன் ஹேண்ட்லிங்கும் பண்ணியிருக்கான், செக்ஷுவல் அபியூஸ் பண்ணியிருக்கான்.
செக்ஷுவலி அபியூஸ். எஸ்.
இது வந்து செக்ஷுவல் அபியூஸ்ல தான் வரும். இது பிசிக்கலாக ஒரு பொண்ணை தொடுறான் அப்படின்னா செக்ஷுவல், ஆமாம் தொடுறான்னா அந்த மாதிரி.
ம் விருப்பத்திற்கு மாறாக.
அப்போ வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொதிச்சு எழுந்திருக்காங்க, எழுந்து அவனை பிடிச்சி தள்ளியிருக்காங்க, அடிக்கிறதுக்காங்க, அடிச்சிருக்காங்க, ட்ரை பண்ணியிருக்காங்க எல்லாம். ஆனால் அவங்க தோத்துட்டாங்க, முடியல அவங்களால. ஏன்னா இவன் வந்து இவன் ஸ்ட்ரென்த்தை காமிச்சிருக்கிறான் பயங்கரமா. இவனோட ஸ்ட்ரென்த்தை அவங்கள்ட்ட காமிச்சு, புள்ளத்தாச்சி பெண்மணியில கொஞ்சம் பலவீனமாக தான் இருப்பாங்க, அதை வச்சு அவன் பயன்படுத்திக்கிட்டு, ஏங்க இந்த மாதிரி புள்ளத்தாச்சி பெண்ணுன்னு சொன்னா எப்படிங்க நம்மளாம் வந்து பக்கத்துல வந்து நின்றாலே ஐயோ பயந்துரும், நம்ம கைப்பற்ற அப்படின்னு பயப்படுவோம்ல.
ம் அதை யூஸ் பண்ணிக்கிட்டான். அவன் அவன் ஒரு கண்டிப்பா ரிசு, அவன் வந்து ஒரு அந்த இடத்துல அவன் ஒரு ஆண்மகன்ற தகுதியை இழக்கிறது மட்டும் இல்லாம ஒரு
ஆம், தகுதி இழந்துட்டான்,
அடிப்படை மனிதன்ற தகுதியை அந்த இடத்துல இழக்கிறான்.
இழந்தான்.
ஏன்னா இந்த ஒரு எந்த ஒரு கொடூர கல் நெஞ்சக்காரனா இருந்தாலும் கூட ஒரு கர்ப்பிணி பெண்ணுன்னு சொல்லும் போது கூட பயப்படுவாங்க.
பயப்படுவாங்க, மேல கைப்பற்றுமா இல்ல பட்டுருமா இறக்கம் வரணும்.
இல்ல ஒரு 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 பரிதாபம், ஒரு இரக்கமாவது வரணும். அந்த இரக்கம் கூட இல்லாம இப்படி இந்த அளவுக்கு ஒரு செக்ஷுவல் அபியூஸ் பண்ணி இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா அவன் கண்டிப்பா மனித பிறவியா இருக்க முடியாதுன்றதுதான் தெரியுது இதுல இருந்து.
அது அது தெரியுது. அதனால தான் நம்ம அவனை இந்த வீடியோல இனிமே பொறுக்கின்னு தான் கூட போறோம். ஹேமராஜ் பொறுக்கி. அந்த ஹேமராஜ் பொறுக்கியை நம்ம என்ன பண்ணுவோம்னா, அதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சண்டையில அவங்க கையை உடைச்சிடறான், கர்ப்பிணி பெண்ணோட கையை உடைச்சிடுறான். எமர்ஜென்சி செயினை பிடிச்சி இழுக்கிறான். அப்ப இழுத்தா நின்றோம், யாராவது வந்து எந்த கம்பார்ட்மெண்ட்லேருந்து எடுத்த நியூ இன்ஃபர்மேஷன் போயிடும், உடனே ஆர்பிஎஃப் போலீஸ்காரங்க வந்துருவாங்க, இவங்களை காப்பாற்றுவாங்கன்னு நினச்சி இழுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க.
வண்டி நின்றோம் யாராவது உதவி பண்ணுவாங்க.
பிடிச்சி இழுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா இவங்களால முடியல, தோத்துடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க கையை உடைச்சிட்டான் வேற, அதனால முடியல. இறுதியா இந்த சண்டையில என்ன ஆகுது, கரெக்டா அந்த ஓரத்துல, அந்த கதவு ஓரத்துல வராங்க. இறங்குற கதவு ஓரத்துல வந்து அந்த இடத்துல வந்து வலுக்கட்டாயமா அவங்கள பிடிச்சி தள்ளி விட்டான். பிடிச்சி தள்ளி விட்டு கர்ப்பிணி பண்ணுங்க வலுக்கட்டாயமா பிடிச்சி தள்ளி விடுறாங்க. கீழே விழுந்துடுறாங்க. உளுந்து என்னங்க ஆகுறது? ஒரு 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 புள்ளத்தாச்சி பெண்ணு கீழே விழுறாங்கன்னா கை உடையிறத விடுங்க, மண்டை உடையிறத விடுங்க, இந்த பிள்ளைக்கு என்னங்க ஆகுது?
இதுவே ரிசு, இதுவே அந்த பொறுக்கி வீட்டுல அவங்க அக்காவோ தங்கச்சியோ இல்ல அவங்க அம்மாவோ இதே மாதிரி ஒரு ஒரு பிரெக்னண்டா இருக்கிற டைம்ல இந்த மாதிரி யாராவது இன்னொரு பொறுக்கி இந்த மாதிரி பிஹேவ் பண்ணா அவன் ஒத்துப்பானா ரிசு? முதல்ல யார் ஒத்துப்பா?
இது யாரும் ஒத்துப்ப மாட்டாங்க. அவன் வந்து அவங்க வீட்டில் அவங்க அம்மாவாக இருக்கட்டும் இல்லை யாராவது இருக்கட்டும், எப்படிங்க அவனை சேர்க்குறீங்க நீங்கள்? உள்ள வந்து அவங்க கீழே விழுந்துடுறாங்க. அந்த கீழே விழுந்த இடம் பேர் வந்து கேவி குப்பம், வேலூர்ல.
வேலூர்.
வேலூர்ல இவங்க பிடிச்சி தள்ளும் போது கரெக்டாக அந்த அந்த ஸ்பாட் வந்து கேவி குப்பம், அங்கே கீழே விழுறாங்க. கேவி குப்பம்ல விழுந்து அப்போ வந்து எல்லாரும் என்ன பண்றாங்க, வண்டி ட்ரெயின் பாட்டுக்கு போகுது, இவன் பாட்டுக்கு ஏறி போறான், இவன் எங்கே போனான்னு தெரியல.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன், ஆர்பிஐ போலீஸ்லாம் வந்து அவங்கள மீட்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. கடைசியா என்னென்ன ஆச்சுன்னா பார்த்தா இந்த ஏம்ராஜ் இந்த பொறுக்கி தான் அதுக்கு காரணம்னு கண்டுபிடிச்சிடறாங்க சிசிடிவி கேமரால.
கண்டுபிடிச்சிட்டாங்க. ம்.
இதுல தெளிவடைஞ்சிருது
அது மட்டும் இல்லாம ரிசு, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம். அவன் மேல, அந்த பொறுக்கி மேல ஆல்ரெடி பல வழக்குகள் நிலுவையில உள்ளதாகவும் அவன் வந்து அவன் மேல குண்டாஸ் ஆக்ட் போடப்பட்டிருக்காதாகவும் சொல்லிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
சிசிடிவி கேமரா காட்சியின் அடிப்படையில அந்த ஏமராஜ் பொறுக்கி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவனை உள்ள கொண்டு போறாங்க. அப்ப யாருன்னு பார்த்தா ஹேபிச்சுவல் அஃபெண்டர் அப்படின்னு சொல்றாங்க. அவன் வந்து ஹேபிச்சுவல் அஃபெண்டர், அவன் எப்பவுமே ஏதாவது ஒரு தவறு செஞ்சுக்கிட்டே இருக்கிற ஒரு பொறுக்கி, ஒரு மனுஷ பிறவி பொறுக்கி அப்படின்றவன் வந்து ஹேபிச்சுவல் அஃபெண்டரா இருக்கான்.
தொடர்ந்து திரும்ப திரும்ப தொடர்ந்து திரும்ப திரும்ப ஒரு குற்ற செயல்களில் ஈடுபடுறவங்க.
ஈடுபடுறவனா இருக்கிறது தான் ஹேபிச்சுவல் அஃபெண்டர்னு சொல்லுவோம். அதுக்காகவே போலீஸ்காரங்க இவனுக்கு குண்டாஸ் ஆக்ட் போட்டிருக்காங்க.
ரிசு, இந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, மக்களுக்கும் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்துறதுனால இந்த கொஸ்டினை நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். குண்டாஸ் ஆக்ட் எதுக்கு போடுவாங்க, யாருக்கு போடுவாங்க? குண்டாஸ் ஆக்டினுடைய ஒரு விளக்கம் இப்போ வந்து உங்களால் குண்டாஸ் ஆக்டினுடைய விளக்கத்தை இப்போ நீங்க சொல்லுங்க.
குண்டாஸ் ஆக்ட் வந்து எதுக்கு போடுவாங்கன்னா, ஹேபிச்சுவல் அஃபெண்டர்ஸ், அடிக்கடி தவறு செய்யறவங்க. உதாரணம் என்ன கிரிமினல் குற்றங்கள், மர்டர் எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் குண்டாஸ் ஆக்ட் போடுவாங்க.
டெகாய்டி, மர்டர்,
குண்டாஸ் ஆக்ட்ன்றது இனிமே இந்த தவறு நடக்கக்கூடாது, இவனால நடக்கக்கூடாதுன்னு அவனை ப்ரொடெக்ஷனுக்காக, மக்களோட பாதுகாப்புக்காக அவனை உள்ள கொண்டு போய் வச்சுப்பாங்க. எப்போ எவ்வளோ நாள் வச்சுப்பாங்கன்னா ஒரு வருஷம் ட்ரையலே இல்லாமல் வச்சிருவாங்க.
நான்
குற்றம் செஞ்சவங்களை கொண்டு போய் குண்டாஸ்ல போடுறது இல்லை, குற்றம் செய்யக்கூடாதுன்றதுக்காக குண்டாஸ் சட்டத்துல இவங்களை கைது பண்ணி சிறையில வச்சுப்பாங்க. அப்பதான் மக்களுக்கு அந்த அநீதி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது யாரால சொசைட்டிக்கு த்ரெட் இருக்கோ, இவனை வந்து வெளியே விட்டா மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு போலீசாரும் அரசாங்கமும் யாரை நினைக்கிறாங்களோ அவங்க மேலதான் குண்டாஸ் ஆக்ட் போடப்படும்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க, கரெக்டா?
அவன் வந்து அக்யூஸ்டா இருப்பான்.
அக்யூஸ்டு. ம்
ஆக்சுவலி அவன் அக்யூஸ்டா இருப்பான், நிறைய இடத்துல பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறவனா இருப்பான், மக்களுக்கு ஒரு த்ரெட்டு கொடுக்குறவனா இருப்பான்.
ம் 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 ரிசு, இந்த பொறுக்கி மேல என்னென்ன கேஸ் நிலுவையில இருக்கு?
இவனை தான் கொண்டு போய் வைப்பாங்க. பொறுக்கி மேலே வந்து நாங்கள் கிரவுண்ட் லெவல் ரிப்போர்ட் எடுத்து பார்த்ததுல இவன் வந்து ஒரு பெண்ணை வந்து மர்டர் பண்ணியிருக்கான். இது ஒன்று மர்டர் கேஸ் இருக்கு இவன் மேலே.
ம்
ரெண்டாவது இவன் வந்து இல்லை, இவன் பேர்ல ரேப் இல்லை, ஆனால் இது ரேப்பா எடுத்துக்கலாம், இது ரேப் பண்ணதான், இது ரேப்பா எடுத்துக்கலாம்.
ரேப்பு இருக்கோ? ரேப் இல்ல, இது செக்ஷுவலி அசால்டட் தானே இது?
இது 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 இந்த கேஸ் ரேப் கேஸ் இப்படி வச்சுக்கலாம்.
கண்டிப்பா. ம்
ரேப் கேஸ் இல்லை போலீஸ்காரங்க என்ன எடுத்துக்கிறாங்களோ.
பாவம் அந்த பெண்மணி இப்ப என்ன நிலைமையில இருக்காங்க, அவங்க குடும்பத்தினர் நினைச்சு பார்த்தாலே அப்படியே ஒரு மாதிரி நமக்கு உருக்கமா அப்படியே பதறுது.
அவங்க வந்து ஆக்சுவலாக கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதிக்கு அவங்க ஹஸ்பண்ட் வீட்லேருந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க.
ம்
அந்த நேரத்தில் இது நடந்தது தான்.
வேற என்னென்ன கேஸ் இருக்கு ரிசு அந்த பொறுக்கி மேல?
ஹேமராஜ் பொறுக்கி மேலே என்ன கேஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து ஒரு தொடர் குற்றவாளி.
ஹேமராஜ் பொறுக்கி மேல.
அவன் மேலே எவ்வளோ கேஸ் இருக்குது, 5க்கும் மேற்பட்ட கேஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. 5க்கும் மேற்பட்ட கேஸுன்னா ஆக்சுவலி அவன் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் தான். சட்டத்தின் பேரில் சொல்லணும்னா மர்டர் கேஸ் இருக்கு அவன் மேலே.
ம் ம்
ஒரு பொண்ணை வந்து ட்ரெயினில் இதே மாதிரி எந்த வருடம்ன்றது கண்டிப்பாக தெரியல, ஆனால் டெஃபினட்டாக ஒரு பெண்ணை வந்து ஒரு ராபரி பண்ணியிருக்கான் ட்ரெயினில், அது ஒன்று, அந்த கேஸ் இருக்கு அவன் மேலே.
ம் ம் ம்
இதே மாதிரி அவன் பண்ணிட்டு இருக்கறனால குண்டாஸில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்திருக்கான். அதுக்கப்புறம் ஒரு மர்டர் பண்ணியிருக்கான். மர்டர் பண்ணதுக்கு தான் அவன் வந்து உள்ள ஜெயிலில் லாஸ்ட்டாக இருந்திருக்கான்.
ம்
அதுக்கு பெயிலில் வெளியே வந்திருக்கான்.
எனக்கு ஒரு சந்தேகம் ரிசு, இந்த மாதிரி ஒரு பொறுக்கி செயல்களை செய்யக்கூடிய ஒரு சமுதாயத்துக்கு த்ரெட்டா இருக்கக்கூடிய இந்த மாதிரியான நபர்களை எதுக்காக பெயில விடுறாங்க? ஏன் இப்படி? நம்ம சட்டத்திட்டங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா?
சட்டத்திட்டங்கள் வந்து மக்களுக்காக சட்டத்திட்டங்கள் தான் நம்ம இந்தியாவில் இருக்குது.
ம்
பெயிலில் விட்டதுக்கு காரணம் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு பார்த்தா தான் தெரியும்.
ம்
ஆனால் இவனை இந்த மாதிரிலாம் இனிமேல் நீங்கள் பெயிலில் விடாதீங்க, இதை நாங்கள் வந்து
உள்ளேயே வச்சு மாவு கட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்றதுதான் நம்மளுடைய இது.
இல்லை மாவுக்கட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு அதுக்கப்புறம் தான் நான் வந்து கோர்ட்டுக்கு அனுப்புவாங்க.
அப்ப மர்கையா ட்ரீட்மெண்ட் தான் அவனுக்கு.
எதுக்குடா இது மாதிரிலாம் பொம்பளைங்கள்ட்ட போய் நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணுறீங்க?
இல்ல அந்த இடத்துல ஒரு அவங்க அண்ணனோ அந்த பொண்ணுடைய வீட்டுக்காரரோ அண்ணனோ அவங்க உறவினர்கள் யாரோ இல்ல நம்மள மாதிரி பொதுமக்கள் யாராவது இருந்திருந்தா கூட இந்த கொடுமையை தடுத்து நிறுத்திருக்க முடியுமே அப்படின்ற ஆதங்கம் தான் எங்களுக்கு இருக்கே தவிர.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆர்பிஎஃப்பும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின்குள்ளே வந்து
அதை உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். ஆர்பிஎஃப்பும் ஆர்பிஎஃப் வந்து ரெகுலரா செக்கிங் வருவாங்க. ஐ மீன் நம்ம ஒரு டிக்கெட் எடுக்காம யாராவது ஒரு அப்பாவி ஒரு ஏழை டிக்கெட் எடுக்க முடியாம ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல ஏறிட்டா அவங்களை என்ன விரட்டு விரட்டுறீங்க? முதல்ல அப்படியே ட்ரெயினை நிப்பாட்டி இறங்கி நடந்து போய் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல அங்க ஒரு 1000 பேருக்கு ஏறிட்டு இருப்பான், அதுக்குள்ள போய் ஏறான்னு தள்ளி விடுறீங்கல்ல. இப்ப இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப இந்த இடத்துல? இப்ப ஆர்பிஎஃப் இங்க என்ன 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 பண்ணுச்சு? அந்த டிடிஆர் என்ன பண்ணாரு? செக்கிங் வரலையா அந்த இடத்துல?
செக்கிங் வந்திருப்பாங்க, டிடிஆர் வேற கம்பார்ட்மெண்ட்ல இருந்திருப்பாங்க, ஆர்பிஎஃப் வேற கம்பார்ட்மெண்ட் ட்ரெயினுக்குள்ளே எங்கேயாவது ரோந்தில் இருப்பாங்க.
ம்
அந்த நேரத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கலாம்.
ம்
ஆனால் கண்டிப்பாக ஆர்பிஎஃப் இருந்ததுன்னா இந்த செயல் செஞ்சிருக்க மாட்டாங்க.
ம்
ஆர்பிஎஃபோட பாதுகாப்பை வந்து இன்னும் செக்யூரிட்டி பலப்படுத்தணும்.
பலப்படுத்தணும்.
ஒரு 4-5 ஆர்பிஎஃப் ஒரு லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்னா ஸ்பெஷலாக ஒரு லேடி ஆர்பிஎஃப் போடணும், இருக்க வச்சிருந்துருக்கணும்
இது மூலியமா நான் மத்திய அரசுக்கும் ஒரு லேடி ஆர்பிஎஃப் கண்டிப்பா இருக்கணும் அந்த இடத்துல. இந்த வீடியோ மூலியமாக நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். ஆர்பிஎஃப் இந்த இந்திய லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்லேயே நிறுத்தணும்.
லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல கண்டிப்பாக.
ஓவராலா ஆர்பிஎஃப் ஓட ப்ரொடெக்ஷனையும் ஓவரால் ட்ரெயினுக்கு அதிகப்படுத்தணும்ன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
இந்த சம்பவத்தினால ராஜ்,
ம்
இந்த மாதிரி ஏங்க இந்த பசங்கள்லாம் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு வெறுப்பு வந்து எல்லாருக்கும் உண்டாயிடும்.
ம்
இல்லை பசங்கனாலே இப்படிதானா, ஆம்பளைங்கனாலே இப்படிதானா அப்படின்ற ஒரு வெறுப்பு உண்டாகுது.
ஆம்பளைங்கன்னா இப்படி இல்லை ரிசு, இந்த மாதிரி பொறுக்கிகளாலதான் இருக்கிற ஆம்பளைகள் எல்லாருக்குமே கெட்ட பேர் வருது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா ஒரு ஒரு 10 லிட்டர் பால்ல ஒரு துளி சைனைடு விழுந்தாலும் மொத்த பாலும் சைனைடு விஷமாயிருது இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரியான சமூக விஷக்கிருமிகள் வந்து சமூகத்தையே பால்படுத்துற வேலையை தான் செய்யறாங்களே தவிர இது இவங்களால சமுதாயத்துக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்றதுதான் நம்ம ஏத்துக்கக்கூடிய கசப்பான உண்மை.
பிப்ரவரி 6ஆம் தேதி நடந்த சம்பவத்தை நாங்கள் கிரவுண்ட் லெவல் ரிப்போர்ட் எடுத்து உங்களோட மத்தியில் நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். உங்களோட பார்வைக்கு விட்டுருக்கோம். நீங்கள் பார்த்து இது வந்து இது மாதிரி செய்கிறது சரியா, உங்களோட அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்தது உங்களுக்காக RAAJRIZU வியூஸில் முக்கிய தகவல்களோட வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.